கம்பையிலே தாய கம்பையிலே
ஆம்.
அந்த கைவிளக்க நின்ன செல்லி அங்க வேளாளர் கம்பாயிலே அங்க வெளி விளக்கா
சரி. என்ன சொல்லியா?
வடக்க மதுரையில வடக்க மதுரையில
ஆமா மதுரையிலே, ஆமா மதுரையிலே,
என்ன வாழ்மதுர பேட்டையில வாழ்மதுர பேட்டையில
அம்மா இந்த வடக்கே மதுரையிலே, வடக்கே மதுரையிலே,
அந்த மதுரையில
சாமி இந்த வட மதுரை பேட்டையிலே, வட மதுரை பேட்டையிலே,
அடி அம்மா எந்த மகனையோட வாரி
ஆமா
எந்த மகவள கூறி வந்த மகவள கூறி வந்த
அம்மா இந்த மங்கனிய வியாபாரி, இந்த மங்க வேலை கூறி வந்த, மங்க வேலை கூறி வந்த,
என்ன பார்த்தோ வளர்த்து வக்கிருந்தாவா
இங்க மாமக்கு இருந்தா அம்மா
கடல் அம்மனே நீயும் அரிய வீரியும் பாவா
தாயே,
நீ ஒரு மகானிய வாங்க மும்பா மகானிய வாங்க மும்பா
அம்மா இந்த மடிய வீரியும் அம்மா
அந்த எந்த இவக்கு இருந்தா
தாயே, இந்த மங்கனிய வாங்கு மிம்பா, மங்கனிய வாங்கு மிம்பா,
என்ன பார்த்தா வளர்த்தேந்தாயே காலமெங்காவா
ஆமா மகனமிங்கோ
நான் மடிய வீரிக்கவே
அம்மா
நான் வழியிலேயா நின்னாழுத வழியிலேயோ நின்னாழுத
இந்த மடிய விரிக்காமே அந்த வழியிலேயே நின்னாலே, வழியிலேயே நின்னாலுதே
உங்க தெக்கம்மா வரையிலே
அம்மா இந்த வடக்கே மதுரையிலே,
அம்மா இந்த வாழ்மாநேரப்பேட்டையிலே இந்த வாழ்மாநேரப்பேட்டையிலே
ஆமா அம்மா இந்த வாழ்மதுரை வேட்டையிலே, இந்த வாழ்மதுரை வேட்டையிலே,
அம்மா இந்த மாங்கானையில வாரி
அம்மா
ஒரு மக வேலை கூறி வந்தான்.
அம்மா
ஆனால் அம்மணி நீயும் மழைய வீரியும் மும்பா ஒரு மாங்காணிய வாங்கும் மும்பா.
தாயே, ஆமா அம்மா, இந்த மடியே வேறியும் அம்மா ஒரு மகிழ்ந்ததாய் பக்கம் இருந்தா ஒரு மகனிய வாங்கும் பார்.
என்ன பார்த்த வளர்த்தும் தாயாளம்
அம்மா
நான் இந்த மழைய வீரிக்காமே
ஆமா
நான் இந்த வலையிலே என்ன நாள் இதே வலையிலேயோ நாளுதும்.
அம்மா தாயே, இந்த வடக்கே மாளவேயி ஒரு வைகையாறு தண்ணி வரும், வைகையாறு தண்ணி வரும்.
அடடா இந்த வையா யாரோ தண்ணி வருவா வைகா யாரோ தண்ணி வருவா.
ஆமா நான் இந்த வாழைச்சி மாட போட்டு நீ ஒரு வாழை மரம் தோப்பு வச்சேன், வாழை மரம் தோப்பு வச்சேன்
அம்மா இங்க வாழ மரம் தோப்பு வச்சு அம்மா இங்க வாழ மரம் தோப்பு வச்சு
தாயே. இங்க வைகையாறு காஞ்சு போகும், நீங்க வச்சிருந்த வாழை மரம் வாடி நிக்கி, வாழை மரம் வாடி நிக்கி.
அம்மா இங்க வாழ மரம் வாடி நிக்கி
சுவாமி
இந்த வாழ மரம் வாடி நிக்கி.
சாமி தந்தக்கே மாளவேயி ஒரு தெய்வர் கோலம் தண்ணி வரும், தெய்வர் கோலம் தண்ணி வரும்.
அம்மா இங்க தெய்வம் தண்ணி வர தெய்வம் தண்ணி வர.
ஆமா நான் ஒரு வேக்கி மாட போட்டு ஒரு தென்னை மரம் பதியம் வச்சேன், தென்னை மரம் பதியம் வச்சேன்.
நான் இங்க தென்னை மரம் பதிய வச்சு
ஆமா
இங்க தென்னை மரம் பதிய வச்சு.
இங்க தெய்வர் கோலம் தண்ணி இல்லை சாமி. நீங்க போய் மாண்ட மாட்டதுக்கு அப்புறம் அம்மா இங்க தென்னை மரம் வாடி நிக்கி, தென்னை மரம் வாடி நிக்கி.
ம் அம்மா இங்க தென்னை மரம் வாடி நிக்கி இங்க தென்னை மரம் வாடி நிக்கி.
அம்மா அம்மா இந்த ஆ
அப்படி என்று ஆனால் அன்னமார் உடல் பிறந்த கருக்காணி உத்தமாவத்தனை அழுது புலம்பை கொண்டிருக்கின்ற பொழுது
அடட
இப்படி அழுது புலம்புகின்ற பொழுது ஆனால் கீகரை மேகரை முப்பத்தி இரண்டு வாழையத்து மக்கள் வந்து சூழ்ந்திருக்கிறாங்க.
ஆமா ஆஹா ஆமா
உன்னுடைய தனமந்த ஆமரக்க வளர்ச்சி இருபது ரெண்டு பேரும் நல்லா பொழைச்சு பூவா மலர்ந்தவர்கள்.
மறந்தவர்கள்
பெரிய ஊடு பெரிய ஆதிக்கத்திலே இப்படி மாண்டு விட்டாங்கன்னு சொல்லி வந்திருந்த நாட்டு மக்கள் எல்லாமா இளவண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா ஆமா சரி ம்
இந்த நேரத்திலே காணாம் பறச்சி பெற்ற காரடியன் வீரபாகன், கொங்க பறச்சி பெற்ற குளமாத்து வீரபாக சாம்பகன் தானே.
ஆஹா ஆமா ஆ
ஆனால் வடநாட்டு மாளிகைக்கு முன்னாலே தட்டும் பறையோசை சதுராட்டமானது நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
முன்னால் ஆமா ஆஹா ஆமா ஆஹா அப்படி என்ன
கொட்டும் பறையோசை கூத்தாட்டமானது நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஏடா டேய் வாடா கொம்படுறே அட கொம்படுத்தாடா எசமான் போயிட்டாங்க
ஓய்
கொம்பு கூட போட்டுட்டு
போட போட்டுட்டு. ஆனா அரம்பைக்கும் பூதாகத்தாரை வீரமலைச்சாம நிலத்தானை கூட்டி வந்து
அண்ணா
சரி.
ஆனா அந்த நேரத்துல அந்த கொட்டும் பாறை அடங்க கொட்டும் பாறை
ஆ ஏடங்கே
அடங்க
ஆமா இந்த கூத்தாட்டம் கொஞ்சி வாரா கூத்தாட்டம் கொஞ்சி.
கொஞ்சி வரே
ஆமா எங்க தட்டும் பாறான அடங்கு தட்டும் பாறான.
பரமடங்கே
ஆமா எங்க சதுராட்டம் கொஞ்சி வாரு சதுராட்டம்.
கொஞ்சி வரே.
ஏடா டேய் ஏடா எசமாக்கிட்டாலும் பணம் துண்டை உரிச்சு போடுறான் போடுறா துண்டை.
ஏண்டா உண்டையா அவர்தான்.
அப்படி என்ன அதான் எசமாங்க
ஏ
சரி.
இந்த லோகம் விட்டு
ஏ
ஆ
தெய்வலோகம்
ஆ
தெய்வலோகம்
காசி புண்ணாபுரம்
சரி.
உண்ணாமலம்.
தன்னாசு கோம்பே உனக்கு அங்க போறதுனால எசமாக்கு போட்டப்படுது ஒண்ணு பத்து நூறாயிரம் ஒருத்து
ஆ சரி. போய் வாங்கிட்டு வா போட்டாங்க பாரு ஆரம்பிக்காரன்.
அப்படி என்ன சாமி
ஏ
இங்க வாங்க.
எசமாங்கப்பா சும்மா துண்டு போ பைய பைய போட்டுக்கோ.
அந்த மஞ்சள் துண்டு வாங்க வீட்டு வாங்க குறிக்காரர் போடு. ஆனா போ எடுத்துட்டு வா.
இரண்டாயிரம் உதயாசாமி இசமாங்கதானம் ஆட்டு போட்டாங்கன்னு சொல்லி நம்ம என்ன நம்ம இசமாங்க ஆமா அரமக்கார் முனி வாங்க இசமாங்க சேவர் கவுண்டர் முனி வாங்க.
ஆ மல்லாரம்பாளையம் அரவக்காரரே சேகருக்கு கொண்டு வாங்க. ஆ சரி சரி.
ஆனா நம்ம பேர் வழங்கணும்னு சொல்லி ஒண்ணு பத்து நூறாறு ஓ ஜெயம்.
போதே
ஆமா இந்து லோகம் விட்டு தெய்வ லோகம் காசி ஒன்னாமலது அண்ணாசிக்கோமுக்கு போற காங்கிறதுனால எங்க சாமி போடப்பட்டது.
பொறிக்கார போங்க அங்க கொடுங்க. ஆ
ஆனா ஒண்ணு பத்து நூறாறு ஓ ஜெயம். ஓஹோ ஜெயம்.
குடும்பக்காரங்க
குடிசை பரவு குடும்பக்காரர் ரங்கன்னு சொல்லி இசமாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி ஆனா அவி போடப்பட்ட போனோம் ஒண்ணு பத்து நூறாறு ஓஜம்.
சரி.
ஆமா எங்க எட்டு மாலை கந்த பாரோ எட்டு மாலை
எட்டு மலை கண்ட போறோம்
அந்த
அம்மனை குறைய வந்த மரம் கூடாரோ இழந்த மரம்
இழந்த மரம் கூட
மரம் கூடாரம்
அம்மனை குறைய வந்த மரம் சாச்சிக்கிட்டா இழந்த மரம் நாம எனக்கு ஏழ மக்க எங்க போவோம் ஏழ
சாஞ்சிட்டா
ஏழ மகை எங்க
மக்கோ
எங்க போவோம்
போவோம்?
இந்த போடு எங்க பார்த்தாலும் தீருங்கோ.
சில்லாக்கியம் அது வாங்க முதல்ல.
ஏடா இங்க என்னடா மேடம் புறக்கடை கொடி போட்ட பணத்தை.